பெயர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தான் முதன் முதலாக சூட்டப்படுகிறது. அவங்களுடைய பேர் தான் எல்லாரும் சூட்டி இருக்கு. நிறைய பேர் உலகத்துல இன்னைக்கு முகம்மதுங்கிற பேர் தான் நிறைய இருக்கு. நிறைய பேர் முகம்மதுங்கிற பேர் பேரை சேர்த்து தான் அவங்க பேரை வைப்பாங்க. அது மாதிரி அப்ப அந்த அளவுக்கு தனித்துவம் வாய்ந்த பெயராக யஹ்யா என்ற பெயர் இருந்ததை போலவே முகம்மது என்ற பெயர் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் முகமாக அங்கே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் பார்க்கிறார்கள், சலாம் இருக்கிறார்கள். அதன் பிறகு மூன்றாவது வானத்தை கடந்து செல்கின்ற போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது அவருடைய அழகு அவருடைய அழகு வந்து பாதி அழகு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழகா அந்த அழகில் இருப்பார்கள் அப்படிங்கிறத சுட்டிக்காட்டும் முகமாகவும், அதே போல அவங்களுடைய சகோதரர்கள் சகோதரர்கள் எப்படி அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு அதுக்கு பிறகு மன்னிப்பு கேட்டார்களோ அது போல மக்கா குறைஷிகள் எல்லாம் மக்கா குறைஷிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு துரோகம் செய்தார்கள். அதுக்கு பிறகு என்னாச்சு, மக்கா வெற்றியின் போது எல்லாம் மன்னிப்பு கேட்டாங்க, எல்லாம் மன்னிச்சு விட்டார்கள் சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கும் உண்டாகும், நீங்களும் அவர்களை எல்லாம் மன்னிப்பு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன்னுடைய சகோதரர்களை யாரும் தண்டிக்கவே இல்லை, எல்லாரையும் மன்னிச்சுட்டாங்க. லா தஸ்ரீப அலைக்கும் லியௌம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எந்தவித சிரமமும் கிடையாது, உங்களுக்கு எந்த உங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சகோதரர்களை பார்த்து சொன்னார். அது போலவே நபி ஸல்லல்லாஹு அவர்களும் எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்தாங்க. யாரெல்லாம் வந்து நமக்கு இடையூறு கொடுத்தாங்களோ எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொது மன்னிப்பு கொடுத்தாங்க. அதனாலேயே நிறைய பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை அன்று அன்றைய நாள் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப இது மாதிரி நிகழ்வு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதை முன்னரே அறிவிப்பதற்காக தான் இவ்வாறு ஒவ்வொரு நபியாக அல்லாஹ் தஆலா காட்டுகிறார். அதன் பிறகு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான்காவது வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார். அவங்க குறித்து நாம ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதன் முதலாக எழுத்து கலையை எழுத்து கலையை அந்த கண்டுபிடிச்சாங்க. அவங்க தான் முதன் முதலாக எழுதினாங்க. அப்ப அந்த எழுத்து என்பது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அதாவது எழுத்துன்னு சொன்னா, அதாவது நீங்கள் எவ்வாறு அவங்க எப்படி எழுதினாங்களோ அதே போல நீங்களும் மன்னர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதி இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புவீர்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே நிறுத்துகிறார். அப்ப முதன் முதலாக எழுத தொடங்கியவர் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அது போலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய மார்க்கம் விரிவடைந்த பிறகு, இஸ்லாமிய மார்க்கம் நன்றாக பரவிய பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ள நாடுகளுக்கெல்லாம் கடிதங்கள் எழுதினார். கடிதம் எழுதி நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதினார். சில பேர் ஏற்றுக்கொண்டாங்க, சில பேர் எதிர்த்தாங்க அப்படிங்கிறத நம்ம வரலாற்றுல பார்த்தோம். யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்கள் எல்லாம் பிற்காலத்தில் சரணடைந்தார்கள். உமர், அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய காலம், அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு பன்னெண்டு ஆண்டு காலம் இஸ்லாமிய மார்க்கம் எல்லா இடத்துக்கும் பரவியது. எல்லாரையும் எல்லா மன்னர்களையும் அவங்க வெற்றி கொண்டாங்க, எல்லா நாடுகளையும் வெற்றி அடைந்தார்கள் அப்படிங்கிற வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். அப்ப அத்தகைய ஒரு வெற்றி பிற்காலத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, அந்த எழுத்துக்களை மூலமாக அதை காட்டுகிறார். அதன் பிறகு பார்க்கின்ற போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாற்பது நாள் விட்டுட்டு போனாங்க, பொறுப்பு கொடுத்துட்டு போனாங்க. நீங்க பார்த்துக்கங்க, நான் வந்து நோன்பு இருந்து அல்லாஹ்விடத்திலே தௌராத்தை வாங்கி கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எழுபது நபர்களை அழைத்து கொண்டு சென்றார். எழுபது பேரை அழைத்து கொண்டு சென்றார். அப்படிப்பட்ட அந்த நேரத்துல அந்த அதாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமுதாய மக்கள் மறுத்தார், மறுத்துட்டு சிலைகளை வணங்கினார். அப்படிப்பட்ட காலகட்டம். அதன் பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவங்க கண்டித்தாங்க. ஏன் அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் பிளவு ஏற்படுத்தி விடுவானோ அப்படின்னு நினைச்சுதான் இந்த சமுதாயத்துல பிளவு ஏற்படுத்தி விடுவானோ என்பதற்காக தான் நான் எதுவும் என் பேச்ச அவங்க கேட்கல, நானும் இருந்துட்டேன், பிளவு ஏற்படுத்தி விடக்கூடாது, பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் இருந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அது போல சிலைகளை வந்து வணங்கி கொண்டிருந்தார்கள். பிற்காலத்துல அந்த சிலைகள் எல்லாம் சிலைகளை அந்த சிலையெல்லாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிலையை கரைத்து கடல்ல போட்டார். அது மாதிரி உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையிலையும் நடக்கும். அதாவது மக்காவில் இருந்த சிலைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. மக்கா வெற்றியின் போது எல்லா சிலைகளையும் அடித்து நொறுக்கப்பட்டன. அதுக்கு பிறகு அங்க எதுவுமே கிடையாது. மக்கா அந்த காபாக்கெல்லாம் வந்து புனிதமாக்கப்பட்டது, அங்க எதுவுமே இல்லாம சுத்தமாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே வணங்கக்கூடிய, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அது போன்ற ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றத சுட்டிக்காட்டும் முகமாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஐந்தாவது வானத்திலே சந்தித்தார்கள் என்று அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அதே போல அடுத்ததாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது அவர்கள் எந்த அளவிற்கு இந்த சமுதாய மக்கள் பல்வேறு தொல்லைகளை கொடுத்து பல்வேறு தொல்லைகளை கொடுத்த போதும் அதையெல்லாம் சகித்துக் கொண்டு இருந்தார்களோ அது போன்ற சகிப்புத்தன்மை உங்களுக்கும் இருக்கும். உங்களையும் வந்து பல்வேறு மக்கள் வந்து பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்துவாங்க. எங்களுக்கு அதாவது அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை குறிப்பிடுறாங்க பிற்காலத்தில். அதாவது மூசா கிட்ட மூசாவிற்கு இதை விட அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல சொல்றாங்க. அது எப்போது சொன்னா கடந்து போகின்றாங்க, படை படையினர் கடந்து செல்கின்ற போது படையினர் படையினரை அழைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு மரம், அது பொதுவாக அந்த மரம் வந்து தாத்து அன்வாத்து அப்படின்னு சொல்லப்படும். அந்த மரத்தை பொதுவாக காப்பீர்கள் அங்கே தங்கி ஓய்வு எடுத்துட்டு அந்த மரத்துல நம்முடைய பொருட்களை எல்லாம் வச்சுட்டு ஓய்வு எடுத்துட்டு போவாங்க. அது மாதிரி எங்களுக்கு ஒரு மரத்தை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சகாபாக்கள் கேட்டாங்க. அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னாங்க, இதை விட அதிகமாக மூசா சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார். அது போன்று இல்லாம நீங்களும் கேட்குறீங்க, அவங்களுக்கு ஒரு மரம் இருந்தா நமக்கு ஒரு மரம் இருக்கணுமா? இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் நீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறெல்லாம் சோதிக்கப்பட்டார்களோ அது போல உங்களுக்கு சோதனை வரும். அவங்க எப்படி சகிப்புத்தன்மையோடு இருந்தார்களோ அது போன்ற சகிப்புத்தன்மை உங்களுக்கு கொடுக்கப்படும். அதனால நம்ம சொல்றோம் பொதுவாக உலுல் அஸ்மு அப்படின்னு சொன்னா மன திட்பம் வாய்ந்த மன உறுதி வாய்ந்த நபிமார்கள் ஐந்து பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடம் பெறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடம் பெறுகிறார். அதே போல அவங்களுடைய மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில அவங்க என்ன சொன்னாங்க, நம்முடைய தோழர்களை எல்லாம் நீங்கெல்லாம் வாங்க, அந்த பலஸ்தீனத்துல அந்த ஜெருசலத்துல பலஸ்தீனத்துல அங்க யூதர்கள் மற்றவர்கள் அங்க அதாவது மற்றவர்கள் அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் அதை ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்க, அதை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை போர் செய்து அவர்களை துரத்தி விட்டு நம்ம அதை கையகப்படுத்துவோம், வெற்றி கொள்வோம் அப்படின்னு அழைச்சாங்க. அப்படி அழைக்கும் போது அப்ப அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, நீங்களும் அல்லாம போய் போர் செய்யுங்க, நாங்கெல்லாம் வர மாட்டோம், நீங்க போய் அவங்களை துரத்துங்க, நாங்க அதுக்கு பிறகு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நபி அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் அந்த சமுதாய மக்கள் சொன்னாங்க. அப்ப அது போன்ற ஒரு அதாவது அது அப்படிப்பெல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் உங்களுக்கு பிற்காலத்துல அது வெற்றி கொள்ளப்படும் அப்படிங்கிற செய்தியும் அல்லாஹ் தஆலா சொல்லும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அங்கே எழுதியிருக்கிறார். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த பல்வேறு சோதனைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறும் அப்படிங்கிறத சுட்டிக்காட்டும் முகமாக இப்படி எட்டு நபிமார்களை அல்லாஹ் தஆலா நிறுத்தினார். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்கிறது என்று அறிஞர்கள் நமக்கு உலமாக்கள் நமக்கு சொல்லி தருகிறார். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு அவர்கள் வானத்தை கடந்து வானத்தை கடந்து ஏழாவது வானத்துல போகின்ற போதுதான் அவங்க அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பைத்துல் பைத்துல் மஅமூர் அப்படின்னு சொல்லி இங்க வந்து காபத்துல்லா இருக்குல்ல, அது மாதிரி அங்கே வானத்துக்கு ஒரு பள்ளிவாசல், மிகப்பெரிய பள்ளிவாசல், அதுதான் பைத்துல் மஅமூர் அப்படின்னு. அப்ப அந்த மஸ்ஜிதுல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாய்ந்தவாறு அப்படி சாய்ந்தவாறு உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்துருக்காங்க. அப்படி அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அங்க அந்த மஸ்ஜிதுல நிறைய மலக்குகள் தொழுக வர்றாங்க. தொழுக வர்றவங்க மீண்டும் அங்கு வருவது கிடையாது. மீண்டும் அடுத்த அடுத்த குரூப் மலக்குகள் வந்துட்டே இருக்காங்க. அப்படி ஒரு தடவை தொழுதவங்க மீண்டும் தொழுக முடியாது. அந்த அளவிற்கு வானவர்கள் அந்த அளவிற்கு இருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டும் முகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த செய்தியை சொல்றாங்க. அங்க பைத்துல் மாமூர் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பள்ளிவாசல்ல ஒரு தடவை தொழுதவர்கள் மறு தடவை தொழுக முடியாத அளவிற்கு அவ்வளவு வானவர்கள் தொழுகின்றார்கள் அப்படின்னு அப்படிங்கிற செய்தியும் நமக்கு சொல்றாங்க. அதனை கடந்துதான் சித்ரத்துல் முன்தகா. சித்ரத்துல் முன்தகா அப்படிங்கிற ஒரு இடம், அது வந்து இலந்தை மரம் என்று சொல்கிறார். அப்ப அந்த இலந்தை மரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வர்ணித்து சொல்கிறார். அந்த மரம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த மரத்தினுடைய இலைகள், இலை வந்து அவை யானையுடைய காது மாதிரி, காது எப்படி பெருசா விரிஞ்சிருக்கும், அது மாதிரி அதனுடைய இலைகள் இருந்தன. அந்த பழம் இருக்குது, இழந்த பழம் நம்ம இங்க சொல்றோம், சின்னதா இருக்கும் இழந்த பழம் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த பழம், அந்த இலந்தை பழம் அவ்வளவு ஒரு பானையை போல, ஒரு பானையை போல பெரிதா அப்படி தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அந்த மரத்தை குறித்து சொல்கிறார். அந்த மரத்தை மரம் வரைதான், அந்த மரம் வரைதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். அப்படியே அழைத்துக் கொண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்தார். அதன் பிறகு நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு நீங்க போங்க அப்படின்னு, இதுவரைதான் எனக்கு எல்லை, இதுக்கு மேல நான் வர முடியாது, இதுக்கு பிறகு நீங்க போங்க. அப்படி கொஞ்சம் தூரம் போனவனதான், அதாவது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய சன்னிதான், அங்கு சந்திக்கக்கூடிய அல்லாஹ்வோடு பேசக்கூடிய ஒரு தருணம். அங்க நான் போன உடனே என்ன நடந்துச்சுன்னு என்னால விளக்கி, அதாவது விளக்கி சொல்ல முடியல, என்னால் வர்ணித்து சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு ஒரு விதமான ஒன்று என்னை சூழ்ந்து கொண்டது. அப்படி சூழ்ந்து கொள்ளும் போது அதுக்கு பிறகுதான் அல்லாஹ்விடம் பேசக்கூடிய வாய்ப்பு. அதுல அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று அல்லாஹ் சொல்கின்றார். நபியை பார்த்த உடனே அல்லாஹ் சொல்றான், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகும். அப்ப இந்த நேரத்துல அலைக்கும் சலாம் சொல்ல முடியுமா? அல்லாவே சலாம், அல்லாஹ் தான் சலாமானவன், சலாமத்தை கொடுப்பவன், அமைதியை கொடுப்பவன். அதனால உன் மீது அமைதி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அந்த சலாம் எங்கள் மீதும் எங்களுடைய நல்லடியார்கள் நல்லடியார்கள் மீது உண்டாகட்டும், உன்னுடைய நல்லடியார்கள் இருக்கிறார்கள் அவர்கள் மீது உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார். அப்படி அந்த உரையாடல் நடக்கிறது. உரையா உரையாடல் நடந்த பிறகுதான் அல்லாஹ் தஆலா அன்பளிப்பாக ஐம்பது நேர தொழுகையை கொடுக்கிறார். அதுதான் முதல் விஷயம். இப்ப அந்த தொழுகையை கொடுக்கிறது தான் இவ்வளவு தூரம் அழைத்து அழைத்து கொண்டு போகின்றார். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஅராஜ் செல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில், அதற்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த அவங்க அபூ தாலிப் அவங்களும், அதே போல அவங்க அவங்களுடைய துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக, அதாவது மூன்று மாத இடைவெளியில ஒன்றன் பின் ஒன்றாக இறந்து போறாங்க. அபூ தாலிப் இறந்து போறாரு, அதுக்கு பிறகு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் இறந்து போறாங்க. அப்ப தமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய, ஆதரவாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலையோடு இருந்தாங்க. அந்த கவலையை போக்கும் முகமாகவும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய சான்றுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்ட வேண்டும் என்பதற்காக, என்ன சான்று அப்படின்னு சொன்னா, வானத்துல என்னென்னலாம் அல்லாஹ் நாளை மறுமையில மக்கள் அனுபவ அனுபவிப்பதற்காக, அவர்கள் அனுபவிப்பதற்காக எதையெல்லாம் படைத்து வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் நேரடியாக தம்முடைய ஹபீப் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா அழைத்து சென்றார். அதனாலதான் அவங்க எல்லாத்தையும் சுத்தி பார்க்கிறாங்க. நரகத்துல எப்படியெல்லாம் என்னென்ன வகை இருக்குது, எப்படியெல்லாம் வேதனை செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறாங்க. சொர்க்கத்துல சென்று சொர்க்கத்தை எல்லாம் பார்க்கிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க வந்துட்டு சொல்றாங்க, உலகத்துக்கு வந்துட்டு சொல்றாங்க, பிலாலே உங்களுடைய செருப்பு ஓசையை, காலணி ஓசையை நான் அங்கே கேட்டேன், சொர்க்கத்துல கேட்டேன், அப்படி என்ன நீங்க அமல் செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. உங்களுடைய சிறப்பான அமல் ஏதாவது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அப்படி எதுவும் சிறப்பான அமல் செய்யற மாதிரி எனக்கு தெரியல, இருந்தாலும் ஒரே ஒரு அமல் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்போது ஒது செய்தாலும் ஒது செய்த பிறகு ரெண்டு ரக்காத் தொழுது விடுவேன், அதுதான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப அது ஒரு சிறப்பிற்குரிய ஒரு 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 பிரத்யேகமான ஒரு செயல்பாடு தானே. அப்ப அதை அல்லாஹ் தஆலா விரும்பி இருக்கிறான். அதனால அவங்களுடைய காலணி ஓசை கேட்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இந்த அளவுக்கு சொர்க்கத்தை எல்லாம் சுத்தி பார்க்கலாம், சொர்க்கம் நரகம் எல்லாத்தையும் சுத்தி பார்க்கலாம். சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அந்த தொழுகையை வாங்கி கொண்டு வருகின்றார். அப்படி வரக்கூடிய அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த நேரத்தில் ஆறாவது வானத்துல வருகிறார். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடந்து ஆறாவது வானத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட வர்றாங்க. வரும்போது, முகமதே உங்க அல்லாஹ்வை சந்திச்சீங்களா, என்ன என்ன வாங்கிட்டு வந்தீங்க, அதுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான் அப்படின்னு கேட்கும்போது, ஐம்பது நேர தொழுகையை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்படியா, ஐம்பது நேர தொழுகையா? நான் என்னுடைய சமுதாயத்துல ரொம்ப அனுபவிச்சுட்டேன், ரொம்ப சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டேன், நீங்க போங்க குறைச்சிட்டு வாங்க, உங்களுடைய சமுதாயத்தை எல்லாம் தாங்காது, இதை தாங்க மாட்டாங்க, தொழுக மாட்டாங்க, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சிரமமா போயிடும், போங்க போயிட்டு குறைச்சிட்டு வாங்க. அப்பதான் போயிட்டு அஞ்சு வக்து குறைக்கப்பட்டது. அதன் பிறகு வந்தார். இப்பொழுது அஞ்சு வக்து குறைச்சு கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. போங்க போங்க மீண்டும் போங்க, போய் குறைச்சிட்டு வாங்க, உங்களுடைய சமுதாயம் தாங்காது அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் போனாங்க, அஞ்சு குறைக்கப்பட்டது. இவ்வாறு ஐந்து ஐந்தாக குறைக்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பொழுது நம்ம அதிகமா நன்றி செலுத்தணும், அவங்க தான் வந்து நமக்கு கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐம்பது வக்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு அதுக்கு பிறகு கடைசியாக ஐந்து வக்தோடு வருகின்றார்கள். வரக்கூடிய அந்த நேரத்திலையும் மீண்டும் அவங்க விடல, எவ்வளவு அஞ்சு வக்து, இதுவும் அவங்க சமுதாயம் தாங்க மாட்டாங்க, போக இன்னும் குறைச்சிட்டு வாங்க. அப்பதான் சொல்றாங்க.